ஆன்மீக அன்பர்களுக்கு காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் 14ஆம் தேதி 29/12/2024 டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்று சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:05 4:05 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 1:30 2:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. இன்றைய குளிகை மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. இன்றைய யமகண்டம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:28. இன்றைய திதி இன்று அதிகாலை 3:54 வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. இன்றைய நட்சத்திரம் இன்று முழுவதும் கேட்டை. இன்றைய அமிர்த யோகம் இன்று காலை 6:27 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 3:54 வரை வனிசை, பின்பு மாலை 4:19 வரை பத்திரை, பின்பு சகுனி. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று காலை 7:55 வரை உயிரற்றவை, பின்பு இரவு 11:29 வரை அரை வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று முழுவதும் பரணி. பரணி நட்சத்திர சந்திராஷ்டமம் கொஞ்சம் பேச்சு சைடில் கொஞ்சம் கவனம் நல்லது உங்களுக்கு. இன்றைய ராசி பலனை பார்த்தோன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உத்தியோக பணியில் சில தாமதங்கள்லாம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. உங்களுடைய வியாபார முதலீட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முதலீடு செய்யும் போது யோசிச்சு முதலீடு பண்ணுங்க. நீங்கள் வாகன பயணில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய தாய் மாமன் வழியில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட போகுது உங்களுக்கு. வழக்கு பணிகளில் அந்த கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. அதே மாதிரி மற்றவர்கள் மீதான கொஞ்சம் கருத்துக்களை தவிர்ப்பதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. உங்களுக்கு கடன் தவணை விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக கையாளுவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடைய எதிர்ப்பு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த இழுபறியான பணிகளை கொஞ்சம் செஞ்சு முடிக்க போகிறேன் நீங்கள் இன்றைக்கி. உங்களுடைய சிந்தனை போக்கில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு நாளாகவும், சூழ்நிலைக்கேற்ப கொஞ்சம் சமாளிப்பதற்கான ஒரு பக்குவத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். அதையும் அடுத்தது மாதிரி நீங்கள் சமாளிக்கக்கூடிய நிலை ஏற்படும்போது உங்களுக்கு கணவன் மனைவியுடைய கொஞ்சம் ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும், போட்டித் தேர்வில் எதிர்பார்த்த முடிவெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. சுபகாரியம் பற்றிய எண்ணங்களாம் கைகூடக்கூடிய அருமையான நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி போட்டி நிறைந்த நாளாக அமைகிறது.
அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மிதுனராசி பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய பயணங்கள் மூலம் ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் உடல் ஆரோக்கியம்லாம் மேம்படக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குது உங்களுக்கு. வாகன வசதிகள்லாம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. கணவன் மனைவியிலேயே கொஞ்சம் புரிதல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்க போகுது. மற்றபடி எதிர்பார்த்த கடன் உதவிகள்லாம் சாதகமாக கிடைக்கக்கூடிய நாளாகவும், கல்வியில் இருந்தது ஆர்வம் இன்மையெல்லாம் படிப்படியாக குறைந்து ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக அமைது போகுது உங்களுக்கு. உங்களுடைய சிந்தனை போக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. கால்நடை வளர்ப்பு மூலம் ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. மற்றபடி ஒரு விவேகம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். கடகராசி என்று பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய உறவின் நிலையில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. சொத்து விற்பனையில் இருந்து வந்த தடைகள் இழுபறிகள்லாம் மறைந்த அந்த சொத்து விற்பனை சுகமாக நடக்க போகுது உங்களுக்கு. கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் முடிவு வரக்கூடிய காலகட்டமாகும். இந்த பொருளாதார நெருக்கடியெல்லாம் நெருக்கடிகள் படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பது உங்களுக்கு. குழந்தைகள் பற்றிய ஒரு எண்ணங்கள் அதிகரிக்க போது நெருக்கமானவருடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும் போது. மற்றபடி ஒரு அச்சம் மறையும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி அப்படி பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய உறவின் நிலையில் கொஞ்சம் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. விவசாயம் சார்ந்த ஒரு மேன்மை ஏற்பட போகுது. கல்வி பணியில் ஆர்வம் ஏற்படக்கூடிய அற்புதம் ஒரு நாளாகும். உடலில் இருந்து வந்த சோர்வுலாம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. நீங்கள் தாயாருடன் சிறு சிறு விவாதங்கள்லாம் ஏற்பட்டு மறைய போகுது உங்களுக்கு. அதே போல் அந்த தாய் வழி உறவுகள் வழியும் கொஞ்சம் ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய காலகட்டம் அமையுது. உத்தியோகத்தில் தவறி போன பொறுப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு நம்பிக்கை வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் ரோஸ் நிறம். கன்னிராசி பார்த்தா உங்களுக்கு என்று மனதுக்கு பிடித்தவர்களை பற்றிய கொஞ்சம் புரிதல் ஏற்பட போது உங்களுக்கு. உங்களுடைய தோட்டத்திலும் ஒரு பொலிவு காணப்படக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. சிறுதூர பயணங்கள் மூலம் ஒரு புத்துணர்ச்சி பெற போகிறீங்க. தம்பதிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாளாகவும், உடன் பிறந்த மூலமாக ஒரு இன்பமான செய்தியெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது உங்களுக்கு. மனதில் ஒரு புதிய நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கிது. மற்றும் இந்த பிள்ளைகள் வழியில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போது தனம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். துலாம் ராசி என்று பார்த்தா உங்களுக்கு என்று இந்த குடும்ப உறுப்பினரிடம் கொஞ்சம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மனஸ்தாபம்லாம் குறைய போகுது உங்களுக்கு. ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்பும் பிரகாசமாகுது உங்களுக்கு. தடை தாமதங்கள்லாம் உங்கள் செயல்பாடில் இருந்து அதெல்லாம் படிப்படியாக நீங்கி உங்கள் செயல்கள்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமைப்போது. இந்த விருப்பமான பொருட்களையும் வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாகும். புதிய நபர்களுடைய அறிமுகம்லாம் கிடைக்க போகுது. சில பிரச்சனைகளை நீங்கள் சிறப்பாக முடிக்கக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி கவலைகள் மறையும் நாளாக இருக்கிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்க போகுது. அந்த சேமிப்பை கொஞ்சம் கையிருப்பாக மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ணுங்க. நீங்கள் உடல் ஆரோக்கியம்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும், எதிர்கால தடை என்னன்னு அதை அறிந்து அதுக்கான வெற்றியை நீங்கள் பெறுவதற்கான முயற்சிக்கான ஒரு ஆரம்ப நாளாக நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. நீங்கள் பழைய நினைவின் மூலம் கொஞ்சம் உங்களுடைய செயல்பாடெலாம் ஒரு விதமான சோர்வு ஏற்பட போகுது உங்களுக்கு. வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் செல்வ சேர்க்கை தொடர்பான செயல்களில் ஆர்வம் அதிகக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. மற்றபடி ஒரு பெருமை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உலக வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் புரிஞ்சு கொள்ள போகிறீங்க. இதான உலகம் இதான் இருக்கணும், இப்படி தான் நடக்கும், சில விஷயங்களை புரிஞ்சு கொள்ள போகிறீங்க. புதிய கண்ணோட்டத்தை நீங்கள் பெறக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. இந்த ஜாமீன் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் ஜாமீன்லாம் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. இந்த வீண் வாக்குவாதங்கள்லாம் வேண்டாம், வீண் பேச்சுக்கள் வெட்டி பேச்சு தயவுசெய்து வேண்டாம், விட்டுருங்க. பழைய நண்புடைய சந்திப்பு ஏற்பட போது உங்களுக்கு. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குது. இந்த வெளி உணவுகளை தவிர்ப்பது சிறப்பு உங்களுக்கு. ஆடம்பர பொருட்கள் மீதான ஈர்ப்பும் அதிகரிக்க போது. இன்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். மகர ராசி வந்து பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைலாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. அரசு தொடர்பான பணிகள் மூலம் நல்ல ஆதாயத்தை நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் கணவன் மனைவி இருந்து வந்த அன்பு அதிகரிக்க போகுது. ஒரு பரிசர பரிமாற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி மனதில் இருந்து வந்த சில குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு அமைதி ஏற்படக்கூடிய அற்புதமான நாளாக அமையுது. இந்த கணுங்கால் வழியில் இருந்தால் சரியாகக்கூடிய நிலை ஏற்பட போகுது. வெளியூர் பயணம் பற்றிய ஒரு சிந்தனை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உடைய சகோதரி வழியில் சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குது. ஆசை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். கும்பராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களோட மனதில் கொஞ்சம் இருந்து வந்த சில குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாள். இந்த தெளிவோட ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய ஆரம்ப கட்ட நாள் நல்லா அமையுது உங்களுக்கு. அரசு சார்ந்த பணியில் கொஞ்சம் விவேகத்தோடு யோசித்து செயல்படும் எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு. இந்த வியாபார நிமித்தமான சில வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகம் அமையக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. எதிர்காலம் பற்றிய ஒரு சிந்தனை அதிகரிக்க போகுது. அந்த எதிர்காலத்தை என்ன பண்ண இது பண்ணாலும் சிந்தனை அதிகரிக்க போகுது உங்களுக்கு. கல்வியில் ஒரு முன்னேற்றமான சூழல் ஏற்பட போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் எந்த விஷயம் செஞ்சாலும் அது ஒரு ஆதாயத்தோடு செய்வீங்க. அது ஒரு ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஆதாயம் இல்லாமல் எந்த வேலையும் நீங்கள் இறங்க மாட்டீங்க. 10 ரூபாய் கிடைச்சா தான் ஒரு வேலை நீங்கள் இறங்கி அந்த ஆதாயத்தை என்ன பண்ணுறீங்க. உங்களுடைய வியாபார அபிவிருத்தி சார்ந்த சில உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. மற்றபடி ஒரு அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மீனராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்க போகுது. இந்த ஆராய்ச்சி சம்மந்தமான படிப்பு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மேன்மை கிடைக்க போகுது உங்களுக்கு. புதிய முயற்சி, எந்த முயற்சி எடுத்தாலும் நீங்கள் என்ன எதிர்பார்த்த நல்ல ஒரு முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு.
வியாபார பணியில் கொஞ்சம் நெளிவு சுழிவெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அந்த நெளிவு சுழிவால் உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தெளிவு பிறக்க போகுது. அந்த தெளிவாலே உங்கள் வியாபாரத்தை நீங்கள் அபிவிருத்தி செய்யக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. கணவன் மனைவியில் ஒரு மகிழ்ச்சியான தருணங்களாக ஏற்பட போகுது உங்களுக்கு. திடீர் பயணில் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் மாணவர்களுக்கு விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது உங்களுக்கு. தந்தை வழியில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை அன்று இருக்க போகுது. மற்றபடி ஒரு தனம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.